வணக்கம், நான் ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து ஆனந்த் பேசுகிறேன். இன்றைக்கி 6ஆம் தேதி திங்கட்கிழமை மதியம் ஒரு 3:30 மணிலேருந்து 4:30 மணி வரையும் கனமழை, கரண்ட் ஆஃப் ஆகிருந்தது. அதுக்கப்புறமேட்டு கரண்ட்டு வந்தது. 6 மணிக்கு ஆஃப் ஆன கரண்ட்டு டைம் 10 ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு 400 வீட்டுக்கிட்ட கரண்ட்டு சுத்தமாக கிடையாது. இது வந்து திருவள்ளூர் பிரதான சாலை. இங்கே பாருங்கள், கரண்ட்டு வந்து ஆஃப் ஆகிட்டு 4 மணி நேரத்துக்கு மேலே ஆகுது. அவங்க இபிலேருந்து ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கல, ஒரு ரெஸ்பான்ஸு கிடையாது. என்ன தான் ஆள் பற்றாக்குறையாக இருந்தாலும் இந்த மாதிரி வந்து ஒரு பகுதியில் வந்து கரண்ட்டு கட் ஆகுதுன்னும் போது உடனடியாக வந்து அதை சரி செய்யறதுக்கான வேலையை பார்க்கணும். ஊர் முழுக்க ஆஃப் ஆயிருந்ததுன்னா உடனே நடவடிக்கை எடுக்கிற மின்துறை இந்த ஸ்ரீபெரும்புதூர் செக்கடி தெரு, வன்னியர் தெரு, குயவர் தெரு, அதே மாதிரி வந்து அந்த ஃப்ளாட்டுங்க உள்ளே இருக்கிற வீடுங்க, இந்த மாதிரி ஒரு 350-400 வீட்டுக்கு மேலே இருக்கும். சுத்தமாக கரண்ட்டு கிடையாது 4 மணி நேரமாக. மின்சாரத்துறை என்ன பண்ணுறீங்க? நகராட்சியாக தரம் உயர்ந்துக்குதுன்னு சொல்கிறீங்க, என்ன நடவடிக்கை எடுத்துருக்கிறீங்க? என்ன ஒரு வேகத்தில் வந்து இருக்குது? இது வரியும் உயர்ந்திருக்குது, எல்லாருக்குமே வந்து ஒரு மன அழுத்தமாக தான் இருக்குது. கரண்ட்டு கட்டாகி 4 மணி நேரம் ஆகுது. நகராட்சின்றது ஒரு பேருக்கு தான் இருக்குதே தவிர எந்த ஒரு நடவடிக்கையும் விரைந்து நடந்த மாதிரி தெரில. மின்சாரத்துறை, ஸ்ரீபெரும்புதூர் மின்சாரத்துறைக்கு ஆள் பற்றாக்குறையாக இருந்தால் உடனடியாக வந்து அரசு வந்து ஆட்களை நியமித்து இது போல் 4 மணி நேரம் 5 மணி நேரம் கரண்ட்டு கட் ஆகிறத தடுக்கணும்.